எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் நடத்துறது மிகப்பெரிய தவறு. இந்த தவறுக்கு வந்து கர்நாடகா அரசு தான் வந்து பொறுப்பேற்கணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து எங்கள் வரிப்பணமான வரிப்பணத்தை வந்து அவர்களுக்கு கொடுக்கக்கூடாது. கோடி கோடியாக மக்கள் பணங்களை வந்து மூட்டைப்பூச்சிகளை போல உறிஞ்சி எடுக்கிற இந்த IPL நிர்வாகம் தான் இதுக்கான பணத்தை வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து வழங்கணும். மக்கள் வந்து மாட்டிக்கொண்டவங்க வந்து வெளியிலிருந்து உள்ள போக முடியல, உள்ள இருந்து வெளியே போக முடியல, தன்னுடைய வீட்டுக்கு வந்து திரும்பி போக முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து ஒட்டுமொத்த மீடியாவும் போக்கஸை எங்க வைக்கிறாங்க அப்படின்னா உயிரிழந்தவங்களை வந்து போக்கஸ் பண்ணுது. நிலைமை நம்ம கட்டுப்பாட்டை மீறிடுச்சு, இனி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊர்வலங்கள்லாம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அரசுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணுது. உடனே அரசு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த ஊர்வலத்தை மட்டும் ரத்து செய்யுது. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், பிறகு ஒரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லி அரசு அறிவிச்சிருந்தாங்கன்னா இந்த உயிர் பலி ஏற்பட்டிருக்காது. சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு வந்துருங்க, அங்கதான் நிகழ்ச்சி நடக்குது, ஊர்வலத்தை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி சேர்ந்து அமரக்கூடிய ஒரு ஸ்டேடியத்துல 3 லட்சம் பேர் போய் சேர்றான் அப்படின்னு சொல்லி அரசு சொல்லுது. ஆனா 3 லட்சத்தை தாண்டும் இந்த கூட்டம். யார் அப்ப முட்டு பணத்தை வந்து நீங்க வந்து இறந்து போனவனுக்கு நீங்க அறிவிக்கிறீங்க. இறந்து போனவனுக்கு ஆதரவாக அவனுக்கு வந்து இழப்பீடு கொடுப்பது வந்து சரிதான். ஆனா நாங்கள் கட்டிய வரி பணத்திலிருந்து நீங்க ஏன் தரீங்க? IPL அந்த அணியுடைய தலைவர் யாரு? அந்த IPL அணிக்கான முதலாளி யாரு? அவர் இதுவரையிலும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? இதுவரையிலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அவங்க பார்த்தாங்களா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நான் ஏதாவது வந்து இழப்பீடு கொடுத்தாங்களா? IPL கோப்பை வென்றதற்காக பெங்களூர்ல நேற்று நடந்த வெற்றி கொண்டாட்டத்துல 15 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 40ல இருந்து 50 பேர் வந்து படுகாயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. கர்நாடக முதல்வரான சித்தராமையா போய் பார்த்திருக்காரு, DK Sivakumar போய் பார்த்திருக்காங்க. அந்த வெற்றி கொண்டாட்டத்துல உயிரிழந்த 15 பேர்ல வந்து தமிழர்களும் 5 பேர் அப்படின்னு சொல்லி தகவல் வருகிறது. துல்லியமாக நமக்கு தெரியல, உயிரிழப்பு வந்து 15 பேர்னு சொல்லப்படுது. ஒரு வெற்றி கொண்டாட்டத்துல 15 ரசிகர்கள் வந்து உயிரிழந்தாங்க அப்படின்னா அது ஒட்டுமொத்த இந்தியாவில் இதுதான் முதல் முறையாக இருக்கலாம் என்று நான் நம்புறேன். இந்த நிகழ்வு எப்படி நடந்தது? ஒரு 30,000 பேர் 40,000 பேர் சேருகின்ற இடத்துல கிட்டத்தட்ட வந்து 3 லட்சம் பேர் நேற்று திரண்டிருக்காங்க. 18 ஆண்டுகளுக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கிற IPL அணிக்காக கொண்டாடி தீர்த்திருக்கிற அந்த ரசிகர் மனப்பான்மை உள்ள அந்த கூட்டத்தை வந்து ஒரு இடத்துல குவிச்சது தப்பு. 18 ஆண்டுகளுக்கு பிறகு IPL அந்த போட்டியில வந்து பெங்களூர் அணி வெற்றி பெற்றிருக்குல்ல, அதை இரவு முழுவதும் கொண்டாடி தீர்த்திருக்கான். அந்த கொண்டாட்ட மனநிலையில இருந்தவனை மறுநாளே சில அரசு அலுவலகங்கள், தனியார் நிறுவனங்கள் விடுமுறை நேற்று விடுக்கப்பட்டு அரசு வந்து விதான் சௌதாவில் இருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரும் ராலி ஏற்பாடு செய்திருக்கிறது. அதாவது ஊர்வலம் நாங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கோம், நீங்க எல்லாரும் வந்து அந்த இடத்துல கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏற்பாட்டை, அந்த அறிவிப்பை செய்தது மிகப்பெரிய தவறு. சரி, ஆகட்டும். அந்த சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு தொடங்குவதற்கு முன்பே 2 பேர் இறந்து போறாங்க. மாநகர காவல் வந்து என்ன சொல்லுதுன்னா, நிலைமை கட்டுக்கடங்காம போயிடுச்சு, மெட்ரோ ஸ்டேஷன் வந்து ஸ்தம்பிச்சு போயிடுச்சு, போக்குவரத்து வந்து ஸ்தம்பிச்சு போச்சு, டாக்ஸி வந்து உள்ள போய் உள்ள வெளியே வர முடியல, ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வந்து உள்ள வெளியே போக முடியல, நிலைமை நம்ம கைமீறி போயிடுச்சு, அதனால இந்த ஊர்வலத்தை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி அரசுக்கு வந்து காவல்துறை வந்து எச்சரிக்குது. அரசு என்ன பண்ணிருக்கணும்? அந்த ஊர்வலத்தையும் அந்த நிகழ்ச்சியை வந்து ரத்து பண்ணிருக்கணும். ஆனா இதை செய்யாம 2 பேர் பலி ஏற்பட்டிருக்கு, 2 பேர் உயிரிழந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு கூட உள்ள வந்து கொண்டாட்ட மனநிலையில வந்து ஒரு அரசு வந்து கொண்டாட்டத்தை கொண்டாடிட்டு இருக்கு. வெளியில வந்து 2 பேர்ன்றது வந்து 5 6 ஆச்சு, 6 7 ஆச்சு, 12 13 பேர் வரலும் அந்த நிகழ்ச்சி நடக்க வந்து இறந்து போனாங்க. கிட்டத்தட்ட 15 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுதான் நமக்கு உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மன உறுத்தல். ஒரு அரசு வெளியில மக்கள் வந்து மாட்டிக்கொண்டவங்க வந்து வெளியில இருந்து உள்ள போக முடியல, உள்ள இருந்து வெளியே போக முடியல, தன்னுடைய வீட்டுக்கு வந்து திரும்பி போக முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல வந்து ஒட்டுமொத்த மீடியாவும் போக்கஸை எங்க வைக்கிறாங்க அப்படின்னா உயிரிழந்தவங்களை வந்து போக்கஸ் பண்ணுது. நேத்து நார்த் இந்தியா மீடியாவாகட்டும், ஆங்கில மீடியாவாகட்டும், சோசியல் மீடியாக்களாகட்டும் உயிரிழந்தவங்களை காமிச்சிட்டு இருக்கு. ஆனா அரசு வந்து உள்ள வந்து கொண்டாடிட்டு இருக்கு. எப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலையில ஒரு அரசு வந்து இருக்க முடியும்? அங்க செத்துட்டு இருக்கான் வந்து மாட்டிக்கொண்டவன். அதாவது சின்னசாமி ஸ்டேடியத்துக்குள்ள 30,000 பேர் தான் வந்து அமர முடியும். ஆனா அந்த இடத்துல 3 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி DK Sivakumar சொல்றாரு. 3 லட்சம் பேரை 3 மணி வரலும் அடைச்சி வச்சது யாரு? அந்த மக்களை திரட்டுனது யாரு? இந்த மக்களை ஒரே இடத்துல குவிய செஞ்சது யாரு? எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாம ஒரே இடத்துல இவ்வளவு லட்சக்கணக்கான மக்களை எப்படி திரட்டினாங்க? அதுதான் நமக்கு முன்னாடி இருக்கிற பல கேள்விகள். இந்த கேள்விகள் குறித்துலாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச இருக்கிறோம். நேற்று வந்து IPL கோப்பையை வந்து பெங்களூர் அணி வெற்றி பெற்ற உடனே கர்நாடக அரசுக்கு ஏற்கனவே சில அழுத்தங்களை ரசிகர்கள் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, இதை வந்து மிகப்பெரிய அளவில் செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி. அதே போல கப்பு வென்ற பிறகு என்ன பண்றாங்கன்னா, நேற்று வந்து HAL ஏர்போர்ட்ல வந்து பெங்களூர் அணியுடைய அந்த வீரர்கள்லாம் வந்து இறங்குறாங்க. அவங்கள வரவேற்கும் விதமாக DK Sivakumar போயிட்டு அவங்கள வந்து வரவேற்கிறார். கர்நாடக மாநிலத்துடைய துணை முதல்வர் DK Sivakumar போய் அவங்கள வந்து வரவேற்கிறார். அப்படி வரவேற்று அந்த வீரர்களை கொண்டு வரும்போது அவங்க எல்லாம் வரிசையாக அந்த பேருந்துல வந்து வரும்போது ரசிகர்கள் எல்லாம் கை காட்டி அவங்களுக்கு அசைச்சு அவங்கள வந்து வரவேற்றாங்க. அந்த ரசிகர்களை வந்து விதான் சௌதாவில இருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரலும் ஊர்வலமாக கொண்டு போவதுதான் ஏற்பாடு. ஆனா நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, ஒரே இடத்துல 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் திரண்டதுனால அந்த ஊர்வலத்தை வந்து காவல்துறை வந்து ரத்து செய்யுது. நிலைமை நம்ம கட்டுப்பாட்டை மீறிடுச்சு, இனி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஊர்வலங்கள்லாம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்லி அரசுக்கு வந்து எச்சரிக்கை பண்ணுது. உடனே அரசு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஊர்வலத்தை மட்டும் ரத்து செய்யுது. ஊர்வலத்தை மட்டும் ரத்து செய்து விட்டு இன்னொரு நாள் பார்த்துக்கலாம், பிரதி ஒரு நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லி அரசு அறிவிச்சிருந்தாங்கன்னா இந்த உயிர் பலி ஏற்பட்டிருக்காது. ஆனா அரசு என்ன பண்ணுதுன்னா உடனடியாக இன்னொரு அறிவிப்பை அறிவிக்குது. எல்லோரும் சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு வந்துருங்க, அங்கதான் நிகழ்ச்சி நடக்குது, ஊர்வலத்தை ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிக்கிறாங்க. இங்க இருக்கிறவன் எல்லாம் இடம்பெயர்றான். அங்க இடம்பெயர்ந்து குழந்தை குட்டிகள், வயதானவங்க, பெண்கள் அப்படின்னு பெரிய ஒரு கூட்டம், அதாவது 30,000 பேர் சேர்ந்து அமரக்கூடிய ஒரு ஸ்டேடியத்துல 3 லட்சம் பேர் போய் சேர்றான் அப்படின்னு சொல்லி அரசு சொல்லுது. ஆனா 3 லட்சத்தை தாண்டும் இந்த கூட்டம். அதில் ஒரு புகைப்படம் நான் பார்க்குறேன். ஒரு கம்பிக்குள்ள ஒரு பொம்பளை புள்ளியும் ஒரு சின்ன பையனும் வந்து மாட்டிக்கிறாங்க. ஒரு பெரிய கூட்டம் அந்த கேட்டை வந்து தள்ளுறாங்க. அந்த கேட்டை திறந்தா அந்த பையனும் அந்த பெண்ணும் வந்து இறப்பாங்க. அந்த கேட்டை திறக்கலன்னா அவங்க திரும்பி வீட்டுக்கு போக முடியாது. இந்த மாதிரி சூழலை தான் அவங்க வந்து மாட்டிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. நேற்று ஒரு கொண்டாட்டம் படங்கள் இருக்கிறவங்க வந்து ஒட்டுமொத்த பேர் அங்கே சேர்ந்துட்டான். 3 மணி வரலுமே கேட்டை திறக்கல. அதனால நேரம் போக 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 நிலைமை கைமீறி போகுது. ஒட்டுமொத்த பெங்களூரும் ஸ்தம்பிச்சு போகுது. போக்குவரத்துகள் உள்ள வர முடியல, பேருந்துகள் வர முடியல, அங்கே வந்து ஆட்டோக்கள் வர முடியல, வண்டிகள் வர முடியல. அதே போல வந்து மெட்ரோ ஸ்டேஷன் எல்லாம் வந்து ஸ்தம்பிச்சு போச்சு. ஒரு மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சு வந்த ஒருத்தன் சொல்றான், அன்டிசிப்ளின் கூட்டத்தை நான் இதுவரையிலும் எங்கேயுமே பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் வந்து பதிவு பண்றான். அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒரு 15 பேர் வந்து இறந்து போறாங்க. அதில் கிட்டத்தட்ட வந்து 40லேருந்து 50 பேர் வந்து காயம் ஏற்பட்டிருப்பதாக அரசு தரப்பு வந்து சொல்லப்படுது. உடனடியாக முதல்வர் போய் சந்திச்சிருக்காரு, DK Sivakumar சந்திச்சிருக்காரு. அவங்களுக்கு வந்து ஆறுதல் கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஒரு இறந்தவர்களுக்கு ஒரு தலைக்கு வந்து 10 லட்சத்தை வந்து சித்தராமையா அவர்கள் வந்து அறிவிக்கிறார். யார் அப்ப முட்டு பணத்தை வந்து நீங்க வந்து இறந்து போனவனுக்கு நீங்க அறிவிக்கிறீங்க? இறந்து போனவனுக்கு ஆதரவாக அவனுக்கு வந்து இழப்பீடு கொடுப்பது வந்து சரிதான். ஆனா நாங்கள் கட்டிய வரி பணத்திலிருந்து நீங்க ஏன் தரீங்க? IPL அந்த அணியுடைய தலைவர் யாரு? அந்த IPL அணிக்கான முதலாளி யாரு? அவர் இதுவரையிலும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன? இதுவரையிலும் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அவங்க பார்த்தாங்களா? பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நான் ஏதாவது வந்து இழப்பீடு கொடுத்தாங்களா? ஆனா அரசு வந்து முந்தி கொண்டு ஏன் கொடுக்குது? நான் ஒரு கர்நாடக தமிழாக இந்த கேள்வியை நான் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன்.
ஒரு ஆட்டு மந்தைகளை போல உருவாக்கி வச்சிருக்காங்க இந்தியாவோட இந்த கிரிக்கெட் ரசிகர்களை. 2009 வரலும் நான் வந்து ஒரு கிரிக்கெட் தீவிரமான ரசிகராக இருந்தவன். நான் இந்த 2009க்கு அப்புறம் அதுல இருக்கிற குளறுபடிகளை நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். என்ன பெரிய கப்பு! சென்ற முறை வந்து உலகக்கோப்பையை அடிச்ச உடனே ஆஸ்திரேலியா அணியுடைய ஒரு அந்த கேப்டன் காலுக்கடியில உலகக்கோப்பையை வச்சு ஒரு போட்டோ எடுத்து சோசியல் மீடியாவில் அப்லோட் பண்ணி விட்டான். இந்தியாவில் இருக்கிறவன் பூரா கொதிச்சுட்டான். ஓ, உலகக்கோப்பை எப்படிப்பட்ட ஒரு கோப்பை, அந்த கோப்பையை காலுக்கடியில் வச்சுட்டான். டேய், உனக்கு தாண்டா அது பெரிய கோப்பை, அவனுக்கு சாதாரண கோப்படாது. ஒரு விளையாட்டை விளையாட்டா பாக்குற மனநிலையில இந்த நாட்டுல வந்து ரசிகர்களை உருவாக்கி வச்சில்ல. பெரிய மாஃபியாக்கள் இவங்க. இந்த IPL போட்டியை நடத்துறவங்க எல்லாருமே பெரிய மாஃபியாக்கள். இந்த கிரிக்கெட் போட்டியை நடத்துறவங்க பெரிய மாஃபியாக்கள். மக்களை கொள்ளையடிக்கிற கொள்ளை கூட்டங்கள் இவங்க. 2015 நினைக்கிறேன், இந்தியாவுடைய உச்சநீதிமன்றம் பிபிசிஐ வந்து கேள்வி கேட்குது. என்னன்னு, கிரிக்கெட் அணியின் நிர்வாகத்தை நிர்வகிக்கிற பிபிசிஐ வந்து கேட்கறாங்க, பிசிசிஐ கேட்கறாங்க. என்னன்னு, உங்களுடைய வரவு செலவு கணக்குகளை எங்களுக்கு வந்து நீங்கள் சமர்ப்பியுங்கள்னு கேட்கறாங்க. அப்போ அந்த பிசிசிஐ சொல்லுது, டேய், நாங்க ஒண்ணு உங்களுக்கு கணக்கு காமிக்கிறதுக்கு இது ஒண்ணு இந்திய அரசாங்கத்தால் நடத்தப்படுற ஒரு அமைப்பு கிடையாது, இது ஒரு தனியார் அமைப்புன்னு சொல்லுது. அப்ப இந்திய அணியை தேர்வு செய்து அனுப்புகிற இந்த பிசிசிஐ வந்து ஒரு தனியார் அமைப்பு, அது ஒரு பிரைவேட் கம்பெனி. அந்த கம்பெனி தான் தேர்வு பண்ணி அனுப்புது இந்திய அணியை. இந்தியன் கிரிக்கெட் டீமை வந்து தேர்வு பண்ணி அனுப்புவதே வந்து பிசிசிஐ தான். அந்த பிசிசிஐ வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி, அது இந்திய அரசுக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்தியாவில் உள்ள கிரிக்கெட் ரசிகர்கள் எல்லாம் என்ன நம்பிட்டு இருக்கானா, அது இந்திய அரசாங்கத்துக்கு சொந்தமானது, இந்திய அரசாங்கம் தான் அந்த பிசிசிஐ வந்து வழி நடத்துதுன்னு நம்பிங்கிறோம் நம்ம. அவன் யார வேணாலும் எடுப்பான், ஒரு குப்பனை எடுப்பான், ஒரு சுப்பனை எடுப்பான். நல்ல கிரிக்கெட் பிளேயரே எடுக்கவே மாட்டான். நிறைய விளையாடுற விளையாட்டு வீரர்கள் வந்து வெளியே இருக்கான், அவனை எவனையும் உள்ள கொண்டு வர மாட்டான். ஏன்னா அது அவனுடைய சொந்த கம்பெனி, பிரைவேட் கம்பெனி. அதை விட பெரிய மாஃபியா கம்பெனி தான் அந்த IPL company. ஒரு ஆட்டத்தின் தலையெழுத்தே, ஒரு போக்கையே வந்து இவங்க வந்து அவனுக்கு நினைக்கிற மாதிரிலாம் மாத்துவானுங்க. அவங்க தான் டிசைட் பண்றானுங்க. ஒரு ஆட்டத்துடைய முடிவு அதன் போக்கில போய் முடிஞ்சா மட்டும்தான் அதுல சுவாரஸ்யம் இருக்கும். ஆனா அப்படியா இருக்குதுங்க? ஒரு ஆட்டத்துல ஒரு கப்பை எந்த அணி வெல்லணுன்றதை அவன் உட்காந்துட்டு டிசைட் பண்றான். அவன் முடிவு பண்ற அந்த முடிவின் பிரகாரம் தான் வந்து ஆட்டத்துடைய முடிவு வந்து முடியுது. இதுல என்ன சுவாரஸ்யம் இருக்குது? உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகிற ஒரு ஆட்டம் கேட்டா அது ஃபுட்பால். இந்த ஃபுட்பால் அணி வந்து இந்தியாவில் இருக்கா? அது விளையாடுறவங்க இருக்காங்களா? ஏன்னா அதுக்கெல்லாம் உடல் வலிமை தேவை. கபடி அதுக்கு உடல் வலிமை தேவை. அந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு இந்தியாவில் வந்து ஒரு வலுவான அணி இருக்கா? ஏன்? ஏன்னா அதுக்கெல்லாம் உடல் வலிமை வேணும். உடல் வலிமை உள்ள, உடல் ஆற்றல் உள்ள ஒரு விளையாட்டை விளையாடுவதற்கு விளையாடுகின்ற விளையாட்டை இந்தியாவில் ஊக்குவிப்பது கிடையாது. ஏன்? ஏன்னா பிசிசிஐ, IPL போன்ற நிர்வாகங்களை நிர்வகிக்கிறவங்க யாரானா உடல் உழைப்பை செலுத்தாத சமூக மக்கள் வந்து அதை நிர்வாகம் பண்றாங்க.
ஒரு சுலபமான கேம், ஒரு ஈஸியான கேம் எது? கிரிக்கெட். ஒரு சோம்பேறி விளையாட்டுன்னு சொல்லுவாங்க அதை. அந்த சோம்பேறி விளையாட்டை விளையாடுகிற ஒரு சமூகத்துடைய ஆட்கள் தான் இந்த விளையாட்டு நிர்வாகங்களை வந்து நிர்வகிக்கிறாங்க. அதில் அவங்களுக்கு கோடிக்கணக்கில் பணமும் கொட்டுது, அவங்களும் போய் அந்த விளையாட்டை விளையாட முடியும். அப்ப கஷ்டமான விளையாட்டெல்லாம் விளையாடுகிற விளையாட்டெல்லாம் இந்தியாவிலிருந்து ஒரு டீமை கூட ரெடி பண்ணி இவனுக்கு அனுப்புறதே கிடையாது. கோலி அவர்கள் வந்து இப்ப நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த சோகமான நிகழ்வுகள்லாம் பார்த்த உடனே நான் மனமே உடைந்து போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. ஏன்? நீங்க நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னாடியே வந்து அங்க வந்து இறப்பு ஏற்பட்டுருச்சு. நிகழ்ச்சியே தொடங்கலை, அந்த ராலியே வந்து ஸ்டாப் பண்ணாங்கல்ல, அப்பயே 2 பேர் இறந்து போயிட்டான். அதுக்கப்புறம் 2 3 ஆச்சு, 3 4 ஆச்சு, 5 6 7 8 10ன்னு போயிட்டே இருந்துச்சு அந்த எண்ணிக்கை. ஆனால் இந்த எண்ணிக்கையெல்லாம் தொடரும் போது தான் கர்நாடக அரசும் இந்த விளையாட்டு வீரர்களும் உள்ள வந்து கோப்பையை தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப இவர்களுக்கு என்ன யோகிதை இருக்கு இதை பத்தி பேசுவதற்கு? கிரிக்கெட் ரசிகர்களுக்கு சொல்றேன், நான் வந்து ஒரு தீவிரமான ஒரு கிரிக்கெட் ரசிகராக இருந்தவன். இதில் நடக்கிற அந்த மாஃபியாஸு ஆட்டத்தின் போக்கை வந்து வேற ஒருத்தன் டிசைட் பண்றான்னு தெரிஞ்ச பிறகு நான் சொல்றேன். கோலி வந்து 17 முறை வந்து கப்பு அடிக்கலனாலும் கூட ஒரு காலத்திலேயே அவருடைய சொத்து மதிப்பு வந்து குறைஞ்சதே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து கோலிக்கு கப்பு அடித்தாலும் அடிக்கலனாலும் அவருக்கு வந்து வர்ற பணம் வந்துகிட்டு தான் இருந்துச்சு. அதனால கோலிக்கு அதனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அதையெல்லாம் நம்பிக்கொண்டு நீங்க வந்து அன்னைக்கு வந்து டோனி வருவான், ரோஹித் சர்மா வருவான், விராட் கோலி வருவான், எவன் வேணாலும் வருவான் போகுவான். ஆனா உங்க உயிர் ஒரு முறை போயிடுச்சுன்னா திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால நீங்க கருத்தில் கொண்டு இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்ல நீங்க வந்து ஒரு அணியை வந்து பாக்குறீங்க, அவங்க ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க அப்படின்னா உங்க வீட்டு மொட்டை மாடியில விளையாடுங்க, கொண்டாடுங்க. நீங்க வந்து உங்க ஏரியாவில் வந்து கேக்கு ஊட்டுங்க, இனிப்பு கொடுங்க, இல்லை பட்டாசு வெடிக்கிறீங்களா அதோட வெடிச்சுட்டு அதோட நிறுத்திக்கங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் போயிட்டு பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாவாதீங்கன்றதை இந்த வீடியோ மூலமா நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே போல நான் பெரிய அளவில் மக்கள் கூடுகிற இடத்துல நீங்க யாரும் கூடாதீங்க. இப்போ உதாரணமா உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அந்த கும்பமேளாவில் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போனாங்க. கூட்ட நெரிசல்ல நிறைய தீ விபத்துக்கள். அந்த அரசு வந்து அதை மூடி மறைச்சிருச்சு. எவ்வளோ பேர் இறந்தாங்க, எவ்வளோ பேர் வந்து காயம் பெற்றாங்கன்றதை மூடி மறைச்சிருச்சு. அதே தான் ஒவ்வொரு அரசும் செய்யும். பெரிய அளவில் வந்து கூட்ட நெரிசல் ஏற்படுகின்ற இடங்கள்ல வந்து உயிரிழப்பு ஏற்பட்டுச்சுன்னா அரசு வந்து அது வெளியிடாது. அதனால சபரிமலை இந்த மாதிரி கோயில் திருவிழாக்கள்ல, பெரிய பெரிய நிகழ்ச்சிகள்ல, கலை நிகழ்ச்சிகள்ல, இந்த மாதிரி வந்து ஊர்வலங்கள்ல லட்சக்கணக்கான மக்கள் திரடுகிற இடங்கள்ல வந்து குழந்தைகளை, வயதில் முதிர்ந்தவங்களை, பெண்களை இவங்களெல்லாம் அழைச்சிக்கிட்டு அந்த இடத்துல போயிட்டு நீங்க வந்து நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளாதீங்க. ஏன்னா ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா அங்க லட்சக்கணக்கான பேர் திரடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஆக்சிஜன் தட்டுப்பாடு ஏற்படும். அங்க வந்து போதுமான அளவு வந்து குடிநீர் வசதி இருக்காது. அங்கிருந்து ஒரு வேளை விபத்து ஏற்பட்டுச்சுன்னா ஆம்புலன்ஸ் உள்ள வந்து அவங்கள கொண்டு போய் மருத்துவமனை சேர்ப்பதற்கான ஏற்பாடுகள் இருக்காது. இதெல்லாம் இல்லாத இடங்கள்ல நீங்க வருங்காலங்கள்ல அது கோயில் நிகழ்வாக இருக்கட்டும், இல்லை கோயில் யாத்திரைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ரசிகர்கள் கூடுகின்ற இடங்களாகட்டும், அங்கெல்லாம் நீங்க வந்து போவதை தவிர்த்துருங்க. அதே போல இந்த நிகழ்வுக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து கர்நாடக அரசு தான் வந்து இந்த பொறுப்பை ஏற்படுத்தும், இந்த பொறுப்பை வந்து ஏற்கணும். ஏன்னா இவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான மக்கள் திரளுகின்ற அந்த இடத்துல வந்து எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாத நீங்க வந்து இரவு முழுவதும் கொண்டாடின ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை வந்து ஒரு இடத்துல கூட்டி இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்துனது வந்து மிகப்பெரிய தவறு. எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் நடத்துனது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கு வந்து கர்நாடக அரசு தான் வந்து பொறுப்பேற்கணும்.